Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நான் வந்து இவ்வளோக்குள்ளே சீப்பாகவும் கொடுக்க முடியுது, குவாலிட்டி பெஸ்ட்டாகவும் கொடுக்க முடியுது. ஏன்னா உங்களோட ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மேல் மேலும் ரொம்பவே நல்லா இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சப்போர்ட், அதாவது கட் பண்ணுங்க. Hi friends, welcome back to our channel. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. இது மெயின் என்ன காரணம் கேட்டிங்கன்னா உங்களால் மட்டும்தான், கடவுளுக்கு அடுத்தபடியாக நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுமால மட்டும்தான் எனக்கு இவ்வளோ பெரிய எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கிது. இல்லை அப்படின்னா இந்தளவுக்கு நான் வந்து ஒவ்வொரு சாரியுமே தேடி தேடி உங்களுக்காக ஆஃபர் வீடியோ போடணும் அவசியமே கிடையாது. ஏன்னா அவ்வளோக்குள்ளே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கணும், ரேட் ரொம்பவே ரீசனபிளாக இருக்கணும், எங்கேயுமே இந்த ரேட்டு கொடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு குவாலிட்டி அப்படி செலெக்ஷன் பண்ணி ரேட்டுமே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி அதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு thousand three hundred with sarees எல்லாமே நீங்கள் யாருமே கஷ்டப்படக்கூடாது. வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுக்கலாம் ஆசைப்பட்டுருக்கேன். எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் கையில் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர் மட்டும் கேளுங்க. சாரி, எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிட்டுட்டு அவைலபிளானு மட்டும் கேளுங்க. ஓகேன்னு சொன்ன உடனே கீழே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு, அவ்வளோதான். ஈஸியான ப்ரொசீஜர் தான். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கு பார்சல் வந்துடும். அதை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக சூப்பரான சாரி பார்த்துடலாம்.
ம்
இந்த ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஆயிரத்தி நானூற்றி ரூபா வித் சாரி தான். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். அதனால் மெயினாக தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கொடுக்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் ஆஃபரில் கொடுக்குறோம். ரெகுலர் குவாலிட்டி நம்ம கொடுக்குறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பியூர் சாஃப்ட் சில்க் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டி. இதுவுமே ரேட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். எது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண சாரி அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாயிட்டே இருக்கும். அடுத்தது காமிக்கிற பாருங்க, செம சாஃப்ட்ல ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே தர்மாவரம் சில்க் சாரியில் உள்ள சாரீஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். முகூர்த்த ஆஃபர் உங்களுக்கு இப்போ நெருங்கிருச்சு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான சில்க் சாரியில் ஒரு அழகான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸோட அந்த ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வீடியோ தான். பீஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜாக தான் இருக்குது. அதனால் சீக்கிரம் போட்டு முடிச்சிடுறேன். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இது பாருங்க, பியூர் லினன் ஜார்ஜெட் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரி. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல் டிஷ்யூல ஒரு அழகான ஒரு எம்ப்ராய்டரி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்து தான் நீங்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ ப்ளவுஸோட உங்களுக்கு வந்து நான் பார்த்துருக்கேன்.
ஒரு நிமிஷம்.
ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செம்ம டீசெண்டான ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பனாரசி சில்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வித்த பனாரசி இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் உங்களுக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம், டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அடுத்தது காமிக்க பாருங்க, சில்வரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலரு சில்வர் saree. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சில்வர் கலரில் ஒரு அருமையான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் லெமன் எல்லோ கலரு. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, டிஷ்யூ சாரியில் ஸ்டோன் ஒர்க் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா டிஷ்யூவில் ஒரு பிரைடல் சில்கில் வித் டைமண்ட் ஒர்க் கூட அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கேன். வெறும் just five ninety five. Screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெப்சி ப்ளூ கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையான கலர்னே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு சாஃப்ட் சில்கில் கொடுத்துருக்காங்க, ஃபென்டாஸ்டிக்கான கலரு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு டசர்ஸ், அதாவது tissue silk, thousand eight hundred with tissue silk. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு செலிபிரிட்டி கலெக்ஷன் வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதெல்லாம் நீதா அம்பானி சாரி கூட சேர்ந்த மாதிரி ஒரு பேட்டர்னு. இதுவுமே ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ஒரு ப்ரீமியமான ஒரு அழகான ஒரு வெட்டிங் சில்க் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்க பாருங்க, பார்டர் டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பர்பிள் கலரு பியூர் சில்வரில். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு சாரி. இதுவுமே உங்களுக்கு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரில் ரொம்பவே க்யூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு கொடுக்க போகிறேன். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டு ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. இது சேம் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, டிசைனர் கலெக்ஷனு. இங்கே பாருங்க, டைமண்ட் டிசைனில் போட்டு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துட்டாங்கன்னா ஃபேன்சி டிசைன் ஃபேன்சி கலரில் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீஸ். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு க்யூட்டான ஒரு கலரு, நல்ல ஒரு வெட்டிங்க்கு ஈக்குவலான ஒரு சாரீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உள்ள சாரீஸ் இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். எல்லா சாரியுமே உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தான் எப்பவுமே கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பாருங்க, பியூர் டிஷ்யூவில் ஃபுல்லாமே புட்டா போட்டு ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனு, ரொம்பவே நீட்டாக இருக்குது டிசைன்ஸ். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான சில்வரில் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, பல்லுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச்சான பல்லுன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபைனல் கலர் ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. இங்கே பாருங்க, இது கூட கலெக்ஷன்ஸ் நிறைய வர வேண்டி இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு சின்ன பார்டர் கேட்டீங்க, பெரியவங்களுக்கு வேணும், ஆனால் பியூர் சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த சாரியை கொண்டு வந்திருக்கேன். இதில் உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய நான் ஒரு டூ டேஸில் வீடியோவில் அப்டேட் ஆக போகுது. ஐநூற்றி தொண்ணூற்றி ரூபாய்க்கு அதை காமிக்கிறேன். இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்டு, ஆனால் இன்னைக்கு போட்டது சின்ன வீடியோ தான். அதனால் இதில் கொஞ்சம் பீஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து டு இருபத்தஞ்சு பீஸ் தான் என்னமோ இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. மறுநாள் அதாவது நான் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.